உண்ட உணவு செரித்த பிறகுதான் நாம் உண்ண வேண்டும் என்ற முதல் பழக்கத்திற்கு நாம் வர வேண்டும். 9 மணி ஆயிடுச்சு, எங்கே டிஃபன் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சாப்பிடக்கூடாது. பசி எடுத்தது பிறகு தான் சாப்பிடணும். 1 மணி ஆச்சு, என்ன சமையல் ரெடி ஆகலையா, என்ன சாப்பாடு கொண்டு அப்படின்னு கேட்கக்கூடாது. எப்போ பசி எடுத்து சாப்பிட்றோமோ அப்போ இந்த சிக்கல்லேருந்து நாம் முதல்ல தப்பிச்சுக்கலாம். யாரெல்லாம் கவலைப்படுறாங்களோ அந்த கவலையோடு போய் அவங்க ரத்த பரிசோதனை பண்ணாங்கன்னா, சிறுநீர் பரிசோதனை பண்ணாங்கன்னா அங்கே கூடி தான் இருக்கும். முதல்ல கவலையை விட்டொழிக்கணும். கவலைக்கு தீர்வு என்னன்னு யோசிக்கணுமே தவிர கவலையை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த கவலையிலேயே மூழ்கி இருக்கிறவர்களுக்கு சுகர் கூடுது. அடுத்தது வந்து கொழுப்பு உணவு. கொழுப்பு உணவு யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் செரிமானம் ஆகிறதில்லை. இப்போ செரிமானம் ஆகலைன்னா இந்த சிக்கல் மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் செரிக்கிற உணவை சாப்பிடணும். இப்போ நான் 5 வருஷமாக சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றேன், 10 வருஷமாக சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றேன்னா முதல்ல நீங்கள் என்ன செய்யணும், கொள்ளு, நவதானியத்தில் கொள்ளை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடி பண்ணி வச்சுக்கிற கொள்ளை நீங்கள் துவையல் அரைச்சி சாப்பிட்டாலும் சரி, சட்னி செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, அல்லது இட்லி பொடியிலே சாப்பிட்டாலும் சரி, கலந்துட்டு சாப்பிட்டாலும் சரி, கொள்ளு வந்து கொழுப்பை கரைக்கும். அப்போ சுகர்காரவங்க முதல்ல கொள்ளு உணவை எடுத்துக்கங்க. எல்லாரும் அந்த சூடு சூடுன்னு சொல்லிக்கிட்டே அதை தவிர்க்கிறாங்க. வெப்பத்தினால தானே இதாகணும், செரிமானம் ஆகணும். அப்போ கொள்ளு உணவு நம்ம அதை எடுத்துக்கணும். அதே போல் 5 பழங்கள் சாப்பிடக்கூடாது, 5 காய்கறிகளை உணவில் சேர்த்துக்கணும். இதுதான் அடிப்படை. முக்கனி சாப்பிடக்கூடாது, மா, பலா, வாழை 3 சாப்பிடக்கூடாது. சப்போட்டா சாப்பிடக்கூடாது, பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாது. இந்த 5 பழம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வேணால் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், சுகர் கூடி இருக்கும். இதை தவிர்க்கணும். எந்த காய்கறிகளை எடுத்துக்கணும் அப்படின்னா கோவக்காய் நம்ம உணவில் எடுத்துக்கணும். கோவக்காய், வாழைக்காய், சுரைக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், இந்த 5 காய்கறியும் உணவில் சுழற்சி முறையில் நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா இந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் வராது, சுகரினுடைய அளவும் குறையும்.